அனைவருக்கும் வணக்கம். Lesson one, eleventh October twenty five. இந்த basics ஆஃப் ஜோதிடம், அதாவது ஜோதிடத்தின் அடிப்படைகள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்வதற்கு முன்னாடி அதனுடைய சில அடிப்படை விஷயங்கள் நம்ம மனப்பாடமாக தெரிஞ்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். நீங்கள் நீங்கள் நம்மளுடைய பிரைமரி ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டே போனது ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி நம்ம அ ஆ இ ஈ ஏபிசிடி ஒன் டூ த்ரீலாம் கற்றுனோமோ அதே மாதிரி தான் சில விஷயங்கள் நமக்கு எப்படி அடிப்படைன்னு சொல்லலாம். இதெல்லாம் மறக்கவே முடியாது. இது இது வந்து கான்ஸ்டன்ட். இதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கும். அதனால அந்த விஷயங்களை நான் இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒன்று வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இந்த விஷயம். இது வந்து தெரியாதவர்களுக்கு, ஜோதிடத்தை பற்றி எந்த ஒரு அறிவும் இல்லாதவர்களுக்கு, தெரிஞ்சுக்க ஆசைப்படுறவங்களுக்கு நான் அந்த அந்த லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாம் தெரியும்னா you can skip it. First வந்து ராசி, ரெண்டாவது பிளானட், மூணாவது நட்சத்திரம். ராசிங்கிறது பன்னெண்டு ராசிகள். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும். பிளானட்னா கிரகங்கள், சூரியன்லேருந்து கேது வரைக்கும் ஒன்பது கிரகங்கள். அதனால இந்த கிரகங்களை இது மனப்பாடமா தெரியணும் இது எப்பவும். அது மாதிரி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரம். இது மூணும் எப்படி கேட்டாலும் எந்த ஆர்டர்ல கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரியணும். இப்போ யாராவது எழுப்பி தூக்கத்தை எழுப்பி கேட்டாங்க பத்தாவது நட்சத்திரம் என்னன்னா மகம் அப்படின்னு சொல்ல தெரியணும். நான்காவது பிளானட் என்னன்னா புதன். அஞ்சாவது ராசி என்னன்னா சிம்மம் அப்படின்னு உங்களுக்கு அந்த அந்த லெவலுக்கு இந்த விஷயங்களை மனப்பாடம் பண்ணுவது மிகவும் நல்லது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்டாக பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு அதை அடிக்கடி ரெஃபர் பண்ணிட்டு இருப்பாங்க. அது வந்து ரொம்ப நீங்கள் போக போக ஹையர் லெவலில் போய் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு ஃபர்தராக நீங்கள் ஸ்டடி பண்ணுறப்ப அது உங்களுக்கு ஒரு கம்பர்சமாக இருக்கும், பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இதை விட பெட்டர் ஒரு கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து இதை கம்ப்ளீட்டாக மனப்பாடம் பண்ணுறது மிகவும் நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பன்னெண்டு ராசிகள்னு சொன்னேன். இந்த பன்னெண்டு ராசிகளை வந்து இப்படி ஒரு கட்டத்தில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. இதான் ஜாதக கட்டம்னு சொல்லலாம். மேஷத்துல தொடங்கி மீனம் வரைக்கும். லக்னம் தான் முதல் கட்டம் எப்பவுமே. இது வீடுன்னு சொல்லுவாங்க, சில சிஸ்டத்துல பாவம்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இது பன்னெண்டு ஹவுஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. First house, second house, twelfth house வரைக்கும். இந்த மேஷத்துல தொடங்கி மீனம் வரைக்கும் இவை எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டிருக்குங்க. இது வந்து சவுத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் இது மாதிரி நம்ம இந்த மாதிரி ஃபார்ம் ஆஃப் கட்டத்தை யூஸ் பண்ணுவோம். நார்த்தில் they use it this way. அதில் சவுத்தில் நம்ம என்ன டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது கிளாக் வைஸாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். இவங்க ஆன்டி கிளாக் வைஸாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. மற்றதெல்லாம் சேம் தான். இது வந்து ஜஸ்ட் டிபிக்ஷன் ஆஃப் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ராசிஸ், வேற ஒன்றும் கிடையாது. லக்னம் என்பது எப்போவுமே முதல் இடம். இது வந்து காலபுருஷ குண்ட்லி, காலபுருஷ அமைப்புல மேஷம், ரிஷபம்லேருந்து மீனம், இதுதான் அமைப்பு. இது ஆனால் இது எல்லாருக்கும் கான்ஸ்டண்ட்டாக இருக்குமானா இருக்காது.
Date of birth, place of birth, time of பர்த்தை பொறுத்து ஒருவருடைய லக்னம் மாறுபடும். ஒருவருடைய பிறந்த இடத்தில் இருக்கும் சூரியன் அன்னைக்கு என்னைக்கு உதித்ததோ அன்னையிலே என்னைக்கு அந்த you know என்ன சொல்றது, எந்த ராசியில சூரியன் இருக்காரோ அதுலேருந்து இந்த லக்னம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். சில பேருக்கு விருச்சிகம் லக்னம்னா விருச்சிகம் வந்து அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஹவுஸ் ஆகிடும். So everything will start from விருச்சிகம். விருச்சிகம் தான் அவங்களுடைய முதல் இது முதல் வீடு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இப்படி தான் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கட்டத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பார்த்தா முதல்ல ரொம்ப ஈஸியாக இருக்கும், பட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அதர் பாயிண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி இந்த பன்னெண்டு ராசிகளை வந்து இந்த பன்னெண்டு கட்டத்தில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க இல்லையா. இந்த ராசி மண்டலம்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி இதனுடைய மெஷர்மெண்ட். ஸோ இந்த ஈச் ராசி, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் முப்பது டிகிரி கொடுத்துருவாங்க. எப்படின்னா முந்நூற்றி அறுபது நீங்கள் பன்னெண்டால் வகுத்தீங்கன்னா you will get thirty. That means மேஷத்துக்கு thirty degree, ரிஷபத்துக்கு thirty degree, மிதுனத்துக்கு thirty degree, கடகத்துக்கு thirty degree, அது மாதிரி மீனம் வரைக்கும் முந்நூற்றி அறுபது ஆச்சு. அதே மாதிரி இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, இதையும் இந்த மாதிரி இந்த ராசிகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி அறுபது நீங்கள் இருபத்தேழால் வகுத்தீங்கன்னா பதிமூணு point three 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 degree வரும். இது வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்தினுடைய ரேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் இப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நம்ம ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணுவோம். அஸ்வினின்னு கேட்டிங்கன்னா thirteen point three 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 degree. அதுக்கப்புறம் நீங்கள் பரணின்னு பார்த்தீங்கன்னா thirteen point three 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 to twenty six point six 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 degree வரைக்கும் பரணி. அது மாதிரி இருபத்தேழு நட்சத்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து முந்நூற்றறுபது வந்து இங்கே முடியும். இதுதான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லை, நட்சத்திரத்தை எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரமும் ஃபர்தராக நாலு டிவிஷன் இருக்கு. அதாவது நட்சத்திரம் டிவைடட் பை ஃபோர் அப்படின்னா பாதம், பாதம் ஒன்று, நாலு பாதங்கள், பாதம் ரெண்டு, பாதம் மூன்று, பாதம் நான்கு, நான்கு பாதமா இருக்கா? இப்போ நம்ம என்ன பண்ணிருப்போம், thirteen point three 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 இருக்கும் இல்லையா? இதை வந்து நீங்கள் டிவைட் பண்ணுங்க ஃபர்தராக பார்த்தீங்க. இதை நீங்கள் சாரி தேர்ட்டீன் பாயிண்ட் பண்ணீங்கன்னா இது three point three three degree per பாதம். அதாவது ஒவ்வொரு பாதமும் three point three three degree ரேஞ்சில் இருக்கும். இது என்ன பண்ணீங்க, டோட்டலாக நீங்கள் எத்தனை பாதம், இருபத்தேழு டிகிரி, இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு எத்தனை பாதம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு இன்ட்டு நைன் பண்ணுங்க, ஹண்ட்ரட் அண்ட் எயிட் பாதம் வரும். இந்த ஹண்ட்ரட் அண்ட் எயிட் பாதமை இந்த பன்னெண்டு ராசிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒன்பது பாதங்கள். அதாவது மேஷத்துக்கு ஒன்பது, ரிஷபத்துக்கு ஒன்பது, மிதுனத்துக்கு ஒன்பது. எப்படின்னு கேட்குறீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினி முதல் ராசி மேஷத்துக்கு வரும், நான்கு பாதங்கள் ஆச்சா. இதனுடைய பரணிக்கு நான்கு பாதங்கள், எட்டு ஆச்சா. இப்போ கிருத்திகையில நாலு இருக்கு, ஆனா மேஷத்துக்கு நம்ம ஒன்பது பாதம் தான் கொடுக்க முடியும். அதனால முதல் பாதம் ஆஃப் கிருத்திகை இங்க வரும், இது ஒன்பது ஆயிடுச்சு. ஓகேவா? இது ஒன்பது ஆயிடுச்சுங்க. ஓகே, இங்க ஒன்பது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரிமைனிங் நம்ம கிருத்திகை இது மூணு இருக்கு இல்லையா, அதை வந்து two three four of Krittika, அதுக்கப்புறம் ரோகிணி, மிருகசீர்ஷம், இதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே போவாங்க. இது வந்து அக்ராஸ் டுவெல் ராசிஸ் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அப்புறம் இது இதையும் வந்து இந்த கேல்குலேஷன்ஸை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையும் ரொம்ப பேசிக். இது அடிக்கடி உங்களுக்கு உபயோகம் வருமானா நீங்கள் ஒரு தடவை ப்ராக்டிஸ் ஆனப்புறம் நம்ம இப்படி தான் டெய்லி நம்ம உட்காந்து ஏபிசிடியோ இல்லை ஆ ஐயோ எழுதுறது கிடையாது. அதே மாதிரி தான் இதுவும் ஒரு லெவலுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இந்த வீடுகள்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒன்று ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இந்த வீடுகளுக்கும் ஒரு சில கேரக்டரிஸ்டிக் இருக்கு. அது ஒரு சில விஷயங்களை டினோட் பண்ணும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் சில கேரக்டரிஸ்டிக், சில தன்மைகள் இருக்கு. ஒவ்வொரு பிளானட்டுக்கும் ஒரு தன்மைகள் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தன்மைகள் இருக்கு. இந்த காம்பினேஷன் இல்லை ஒரு ராசிலேயோ ஒரு ஒரு வீட்டிலேயோ எந்த மாதிரி ராசி இருக்கு, என்ன மாதிரி பிளானட் இருக்கு, என்ன மாதிரி நட்சத்திரங்கள் இருக்கு, அது எப் எந்த நிலைமை டிகிரியில் இருக்கு, இந்த காம்பினேஷனை படிச்சு தான் ஜோசியர்கள் வந்து பலன் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் லாஸ்ட் பாயிண்டாக இன்னைக்கு சொல்றது வந்து லக்னம். லக்னம் அப்படின்னா முதல் ஹவுஸ் வந்து செல்ஃப், ஒரு ஒருடைய தனித்தன்மை, அவருடைய பர்சனாலிட்டி, அதை டினோட் பண்ணும். ரெண்டாவது தனம் அப்படின்வாங்க, தனம் பேச்சு. மூணாவது வந்து சகோதரத்துவம், யங்கர் பிரதர், கரேஜ், அது மாதிரி சொல்லுவாங்க. நாலாவது வந்து மதரை குறிக்கும், எமோஷன், வீடு வாகனம் இதெல்லாம் குறிக்கும். அஞ்சாவது வந்து சந்தானம், அதாவது உங்களுடைய குழந்தைகள் அது. ஆறு வந்து இந்த இந்த கடன், பகை, இந்த விஷயம், அப்புறம் டிசீசஸ். அது மாதிரி ஏழு வந்து உங்களுடைய ஸ்பௌஸ், பார்ட்னர்ஷிப் எல்லாம். எட்டாவது வந்து நோய், கொடிய நோய், அப்டக்கல்ஸ் இதெல்லாம் வரும். அது மாதிரி ஒன்பதாவது வந்து உங்களுடைய ரிலீஜியஸ் பிலீஃப்ஸ் அதெல்லாம். மகரம் பத்து வந்து உங்களுடைய மகரத்தை விட்டுருங்க, பத்தாவது வீடு அப்படின்னா அதனுடைய உங்களுடைய தொழில், கரியர் இதை குறிக்கும். பத் பதினொன்றாவது வந்து லாபஸ்தானம் அப்படின்வாங்க, உங்களுடைய கெயின்ஸ், ஹவுஸ் ஆஃப் கெயின் அப்படின்னா. பன்னெண்டு வந்து மோட்சம், Long distance journey, you know lot of stuff. பார்த்தீங்கன்னா செல்ஃபில் தொடங்கி பிறப்பில் தொடங்கி இறப்பு வரை அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இது எக்ஸாக்டாக அப்படி கிடையாது, இந்த காம்பினேஷனில் நிறைய வரும். அதனால் ஓவராலாக இதுக்கு ஒரு கேரக்டரிஸ்டிக் நம்ம இவங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபார்முலா. அது மாதிரி மேஷம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கேரக்டரிஸ்டிக் இருக்குது, சூரியன்னா அதுக்கு ஒரு கேரக்டரிஸ்டிக், அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த பேசிக்ஸை மறக்காமல் மனப்பாடம் பண்ணி ஒரு மனசில் ஏற்றிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா வர்ற விஷயங்கள் உங்களுக்கு எளிதில் புரியும். இது வந்து இப்படி தான் நான் கற்றுக்கிட்டேன். So I am trying to give this, pass on this knowledge. பார்க்கலாம் how exactly it is helpful to you in your journey. So இந்த வீடியோவை இங்கே நான் வந்து எண்ட் பண்ணுறேன். I will put இந்த செகண்ட் போர்ஷன், இந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு மறுபடியும் ஒரு வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன் when I get time in next few days. Thank you for watching. Like, share and subscribe. Bye.